முக்கிய செய்தி, ஆபரேஷன் சிந்தூர் என பாகிஸ்தான் மீது இந்தியா தாக்குதல் நடத்தியிருக்கிறது. பாகிஸ்தானில் பயங்கரவாதிகளின் முகாம்களை குறிவைத்து இந்திய ராணுவம் தாக்குதல் நிகழ்த்தியிருக்கிறது. இதற்கு பெயர் ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் பார்த்திபன் வழங்கிட கேட்கலாம். பார்த்திபன், வணக்கம். இந்த தாக்குதல் சம்பவத்தை இந்தியா எப்போது திட்டமிட்டிருந்தது? தற்போது எத்தனை பாகிஸ்தானின் பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியிருக்கிறது? முழுமையான விவரங்கள் என்னென்ன?
வணக்கம் கல்பனா. ஆபரேஷன் சிந்தூர் பாகிஸ்தானால மறக்க முடியாத ஒரு பெயராக இந்தியா தற்பொழுது மாற்றியிருக்கிறது. சிந்தூர்னா என்ன அர்த்தம்னு நாம கேட்டோம்னா, கல்யாணமான பெண்கள் முன்னெற்றியில வந்து ஒரு திலகம் இடுவாங்க இல்லையா, அதுதான் சிந்தூர்னு சொல்லுவாங்க. பெஹல்காம் தீவிரவாத தாக்குதல்ல புதுசா கல்யாணம் ஆகி போன எத்தனையோ குடும்பங்கள், அந்த தம்பதிகள் தற்பொழுது கணவனை இழந்து அந்த பெண்கள் அவங்களுடைய குங்குமத்தை இழந்திருக்காங்க அப்படின்றத குறிக்கும் விதமாக இந்த ஆபரேஷன் சிந்தூர் என்று பெயரிடப்பட்டிருப்பதாக தகவல்கள் சொல்கின்றன. இந்த நிலையில இந்த ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்ற ஒரு விஷயம் எப்படி சாத்தியப்பட்டுச்சு, என்னென்ன டார்கெட்ஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ராணுவ தளவாடங்கள் மீதோ இல்ல பாகிஸ்தானிய பொதுமக்களுக்கு எதிரான ஒரு தாக்குதல் சம்பவம் கிடையாது. பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய தீவிரவாத உறைவிடங்கள் மட்டும்தான் இந்த தாக்குதலோட டார்கெட்டா இருந்திருக்கு. இதை எப்போ நடத்திருக்காங்கன்னு கேட்டா, இப்போ நள்ளிரவு நேரத்துல 1:44 என்ற மணி அளவு, அதனை ஒட்டிய பகுதி நேரத்துல தான் இந்த தாக்குதலானது நடத்தப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு சரியாக 1:44 மணிக்கு தான் சமூக வலைதளங்கள்ல ஒரு பிரஸ் ரிலீஸா பாதுகாப்புத்துறை தரப்புல இருந்து வெளியிடப்பட்டது. இதுல இன்னும் குறிப்பா சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, இந்த பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு அப்புறமா இந்தியா பாகிஸ்தானுக்கு எதிராக என்ன நடவடிக்கை எடுக்க போகுது, இது முழுநீள யுத்தமாக மாறுமா என்ற ஒரு அச்சம்லாம் இருந்த நிலையில பாகிஸ்தானுக்கு எதிராக இல்ல, பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய தீவிரவாத அமைப்புகளுக்கு எதிரான ஒரு தாக்குதலை தான் இந்தியா திட்டமிட்டு வந்திருக்கு. அந்த வகையில பார்த்தோம்னா தற்பொழுது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இருக்கு இல்லையா, அதுல 5 இடங்களும் பாகிஸ்தானில 4 இடங்கள்னு மொத்தம் 9 இடங்கள் டார்கெட் பிக்ஸ் பண்ணப்பட்டிருக்கின்றன. உளவுத்துறை கொடுத்த தகவலின் அடிப்படையில இந்த தீவிரவாத உறைவிடங்களுக்கான அந்த டார்கெட் அதோடைய கரெக்டான கோஆர்டினேட்ஸ் பிக்ஸ் பண்ணப்பட்டு இந்த தாக்குதலை சாத்தியப்படுத்தி இருக்கிறது. இந்திய ராணுவம், இந்திய விமானப்படை, இந்திய கடற்படை இந்த மூன்றுமே இணைந்து இந்த தாக்குதலை வந்து சாத்தியப்படுத்தி இருக்காங்க. இதுல என்னன்னா, இதுக்கு முன்னாடி நாம வந்து சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்ன்ற விஷயத்தெல்லாம் பார்த்தோம், எல்லை தாண்டி போய் தாக்குதல் நடத்துறது. ஆனா இது இந்திய மண்ணில் இருந்தே இந்த தாக்குதலை இந்தியா சாத்தியப்படுத்தி இருக்கு. இதுல இன்னும் குறிப்பா சொல்லணும்னா, இந்த தாக்குதல் நடத்தப்பட்ட இடங்கள் தான் இங்க முக்கியத்துவம் பெறுகிறது. ஏன்னா பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய டெரர் கேம்ப்ஸ், தீவிரவாதிகளோட உறைவிடங்கள் மீது அவ்வப்போது தாக்குதல் நடத்துறதை பார்த்திருக்கோம். ஆனா பாகிஸ்தான் நாட்டிற்குள்ளேயே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பது இங்க நம்ம குறிப்பிடத்தக்க ஒன்றாக இருக்கிறது. இதுல எந்தெந்த இடங்கள்ல தாக்குதல் நடத்தப்பட்டது நம்ம பார்க்கும்போது, பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய 5 இடங்கள் எதுன்னு பார்த்தோம்னா, முசாஃபர்பாத்ல 2 இடங்கள்லையும், கோட்லி, குல்பூர், பிம்பர் இந்த பகுதிகளில் வந்து தாக்குதலானது நடத்தப்பட்டிருக்கிறது. இதுவே பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பகுதிகள் அப்படின்னா சக் அம்ரு, சியால்கோட், முரித்கே மற்றும் பாவல்பூர் இந்த பகுதிகளில் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. இதுல இன்னும் குறிப்பா சொல்லணும்னா இந்த முதல் 3 இடங்கள் சொன்னோம் இல்லையா, சியால்கோட், சக்கம்ரு மற்றும் முரித்கே, இது வந்து இந்திய எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள். ஆனா பாகிஸ்தான்ல இருந்தாலுமே எல்லையை ஒட்டி இருக்கு. ஆனா பாவல்பூர் எல்லாம் பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு உள்ள இருக்கக்கூடிய பகுதி, பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பஞ்சாபின் தென்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இதுல முரித்கேவும் பாவல்பூரும் கூடுதல் முக்கியத்துவம் பெறுகிறது. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க இருந்துதான் இந்த முக்கியமான 2 தீவிரவாத குழுக்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. அதுல ஒண்ணு ஜெய்ஷ் இ முகமது. ஜெய்ஷ் இ முகமது பாத்தீங்கன்னா பாவல்பூர்லயும் முரித்கேல இருந்து லஷ்கர் ஏ தொய்பா அமைப்பும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா புல்வாமா தாக்குதலுக்கும் கடந்த காலத்துல இந்திய நாடாளுமன்ற தாக்குதலுக்கும் காரணமான தீவிரவாதி மசூத் அசார் அவர் இருக்கக்கூடிய அந்த ஜெய்ஷ் இ முகமது அமைப்பு பாவல்பூரை பேஸா கொண்டுதான் செயல்பட்டு இருக்கு. சோ மசூத் அசாரோட புகலிடமாகத்தான் அந்த பாவல்பூர் இருக்கிறது. அதே நேரத்துல முரித்கே ஏன் முக்கியத்துவம் பெறுகிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, 2008 மும்பை தீவிரவாத தாக்குதலுக்கு காரணமான தீவிரவாதி ஹபீஸ் சையதும் அவருடைய அமைப்பான லஷ்கர் ஏ தொய்பா இந்த அமைப்பு பாத்தீங்கன்னா முரித்கேல இருந்துதான் செயல்பட்டு வருகிறது. சோ அவங்களுடைய புகலிடமும் தற்பொழுது தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறது. சோ இந்த மார்க் பண்ணப்பட்ட இந்த 9 டார்கெட்டுகளுமே தீவிரவாத அமைப்புகள் வந்து குறிப்பாக இந்த லஷ்கர் ஏ தொய்பா மற்றும் ஜெய்ஷ் இ முகமது அமைப்புகள் அவர்கள் சார்ந்த தீவிரவாதிகள் செயல்படக்கூடிய இடங்களாக இருந்திருக்கு. அது சரியாக குறிவைக்கப்பட்டு மெஷர்ட் அண்ட் நான் எஸ்கலேட்டரி அட்டாக்னு நம்ம ராணுவம் தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. அதாவது சரியாக கணிக்கப்பட்டு எந்த இந்த நிலைமையை மோசமாக்காத அளவுக்கு பிக்ஸ் பண்ணப்பட்ட ஒரு தாக்குதல் சம்பவமாக இது சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்துல இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பாக பல்வேறு நாடுகளுக்கும் நம்ம தரப்புல இருந்து இப்ப விளக்கமும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அஜித் தோவல் குறிப்பா சொல்லணும்னா NSA தலைவராக இருக்கக்கூடிய அஜித் தோவல் அமெரிக்காவுக்கு இது சம்பந்தமான ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காரு. அங்க இருக்கக்கூடிய secretary of state Marco Rubio கிட்ட இது என்னென்ன நடவடிக்கை எடுத்திருக்கோம், எதன் அடிப்படையில் எடுத்திருக்கோம் என்பது மாதிரியான விளக்கமும் அங்க கொடுக்கப்பட்டிருக்கிறது. இங்க நிலைமை பதற்றம் வந்து குறையும், அமைதி திரும்பணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அமெரிக்கா தரப்புல இருந்து அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் உள்ளிட்ட தலைவர்களும் வெளிப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நிலையில இந்தியா இன்று இந்த போர் ஒத்திகை அப்படின்ற ஒரு நிகழ்ச்சிக்கு தான் நம்ம தயாராகிட்டு இருந்த சூழல்ல இப்படி ஒரு தாக்குதல் நடத்தப்படும் யாரும் எதிர்பார்க்கல. இது எல்லாருக்குமே ஒரு சர்ப்ரைஸ் அட்டாக்கா தான் அமைஞ்சிருக்கு. அதுல பாகிஸ்தானுக்கு இது ஒரு கூடுதல் சர்ப்ரைஸ் மற்றும் ஷாக்கிங்கான ஒரு அட்டாக்காவும் இருக்கு. ஏன்னா அவங்க எல்லை கட்டுப்பாட்டு கோட்டு பகுதியெல்லாம் தாண்டி பாகிஸ்தான் நாட்டுக்குள்ளேயே இறங்கி தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது அப்படின்றதுதான் இந்த பாகிஸ்தானுக்கான ஷாக்கான காரணம். இந்த நேரத்துல பாகிஸ்தான் நாட்டு பிரதமரும் இந்த தாக்குதலுக்கு எதிராக தன்னோட கருத்தை பதிவு செஞ்சிருக்காரு. இதுக்கு நிச்சயமா பதிலடி கொடுக்கப்படும். பாகிஸ்தானுடைய ராணுவங்கள் எதிரிகளை எப்படி கையாளும்னு தெரிஞ்ச ராணுவமா இருக்கிறது. சோ எதிரிகள் மகிழ்ச்சி அடையவும் அவங்களுடைய வெற்றியை கொண்டாடவும் நாங்க விடமாட்டோம், கூடிய சீக்கிரம் பதிலடி கொடுப்போம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை பதிவு பண்ணிருக்காங்க. மற்றொரு புறம் இந்த பக்கம் இந்த தாக்குதல் சம்பவங்கள் எல்லாமே பிரதமர் நரேந்திர மோடியை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டுதான் இருந்திருக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயமும் தற்பொழுது பதிவு பண்ணப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில இன்னும் சில தகவல்கள் சமூக ஊடகங்கள்ல பகிரப்பட்டு வருது. அதாவது 2 இந்திய போர் விமானங்கள் வந்து பாகிஸ்தானால சுட்டு வீழ்த்தப்பட்டதொன்னும், அங்க பாகிஸ்தானோட சைனால தயாரிக்கப்பட்ட JF-16 அந்த விமானத்தை நாம சுட்டு வீழ்த்திட்டோம், இந்த மாதிரியான தகவல் எல்லாம் வெளிவந்துச்சு. இதுல பாகிஸ்தான் தரப்புல 2 போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதுன்னு வெளியான அந்த காட்சிகள் இருக்கு இல்லையா, அதை பார்க்கும்போது கடந்த வருடம் இங்க ஏற்பட்ட ஒரு போர் விமான விபத்து, அதுவும் மிக்ரக போர் விமான விபத்து இருக்கு இல்லையா, அந்த காட்சிகளை தான் வந்து தவறா பயன்படுத்தி தவறான ஒரு தகவலை பரப்பிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் தற்பொழுது முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில இந்த தாக்குதல் சம்பவம் குறித்து ஒரு விரிவான அறிக்கை ராணுவம் தரப்புல இருந்து, பாதுகாப்புத்துறை தரப்புல இருந்து இன்று காலை செய்தியாளர்களை சந்தித்து வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதுல செய்தியாளர்களுடைய பல்வேறு கேள்விகளுக்கும் இந்த ஆபரேஷன் சிந்தூர் பற்றி அதை எப்படி செஞ்சு முடிச்சாங்க என்பது மாதிரியான அனைத்து தகவல்களும் பிரீஃபா விளக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு முன்னாடி தற்பொழுது பதற்றம் அதிகரித்திருக்கக்கூடிய நிலையில எல்லை கட்டுப்பாட்டு கோட்டு பகுதியில தொடர்ந்து தாக்குதலானது நடந்து கொண்டே இருக்கிறது. குறிப்பா பூஞ்ச், ரஜோரி இந்த பகுதி ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில் பாகிஸ்தான் தரப்புல இருந்து தொடர்ந்து துப்பாக்கிச்சூடு நடந்து கொண்டே இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் பாகிஸ்தான் தங்கள் தரப்புல 12 மணி நேரத்திற்கு இந்த விமானங்கள் பறப்பதற்கெல்லாம் தடை விதிச்சிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. பறந்துட்டு இருந்த விமானங்கள் டைவர்ட் பண்ணப்பட்டதாகவும் தகவல் வெளியாகியிருக்கு. இங்க இந்தியாவிலுமே விமான நிறுவனங்கள் பல்வேறு அறிவுறுத்தல்களை பயணிகளுக்கு வழங்கியிருக்காங்க. குறிப்பா எல்லை பகுதியை ஒட்டியிருக்கக்கூடிய விமான நிலையங்கள்ல கொஞ்சம் மூடப்பட இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. இது சம்பந்தமான அதிகாரப்பூர்வமான முழுமையான தகவல் வந்து இன்னும் சற்று நேரத்துல வெளிவரும் நம்பலாம். ஆனா ஏற்கனவே இண்டிகோ, ஸ்பைஸ் ஜெட் இந்த மாதிரியான விமான நிறுவனங்கள் இது தொடர்பான ஒரு அறிவுறுத்தல்களை பயணிகளுக்கு வழங்கி இருக்கிறதையும் நம்மால பார்க்க முடிகிறது. சோ அடுத்து என்ன நடக்க போகிறது, இந்த தாக்குதல் இதை தொடர்ந்து பாகிஸ்தான் இதற்கு என்ன பதிலடி தர காத்திருக்கிறது, அதை இந்தியா வந்து எந்த அளவுக்கு தயாரா இருக்கிறது என்பதை எல்லாம் நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அதே நேரத்துல இன்று போர் ஒத்திகை நிகழ்ச்சியும் இன்னைக்கு நடக்க இருக்கிறது அப்படின்றது நாம் இங்க குறிப்பிட வேண்டியதா இருக்கு. இது போர் ஒத்திகையா இல்ல போர் மேகம் சூழ்ந்து விட்டது, தயாரா இருந்துக்கோங்க என்பதற்கான அறிவுறுத்தலா, இதையெல்லாம் நான் இன்றைய நாள்ல அடுத்தடுத்து வரக்கூடிய அப்டேட்ஸ் வச்சுதான் நம்மளால சொல்ல முடியும்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.